Hi, welcome our channel Sivadivya vlog. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நேற்று நான் வந்துட்டு அந்த தும்மல் வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, அதில் வந்துட்டு இன்னுமே நிறையா டாஸ்க்கெல்லாம் வந்து சொல்லியிருக்கீங்க. ஸோ அதில் ஒரு task வந்து பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் வீடியோ வந்து இன்றைக்கி பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆனால் அந்த நேற்று போட்ட வீடியோவில் வந்துட்டு ஒருத்தங்க சொல்லியிருக்காங்க, கர்ச்சீப்பில் மூக்கு சிந்துற மாதிரி வீடியோ போடுறவா, ரொம்ப கேவலமாக இருக்குமே, நம்ம கொஞ்சம் நல்லா தான் வீடியோ போடுவோமே, யாராவது பார்த்தாச்சி அப்படின்னு போகாமல் நின்று ஒரு நிமிஷம் பார்க்குற மாதிரி வீடியோ இருக்கணும்ல, ரொம்ப மோசமாலாம் வீடியோ போடக்கூடாது. ஸோ அதனால் அந்த வீடியோவை வந்துட்டு நான் போட மாட்டேங்கிறத நான் இங்கே சொல்லிடுறேன் உங்களுக்கு. ஏன்னா அது வந்து கேட்டிருந்தாங்க, கர்ச்சீப்பில் மூக்கு சிந்துங்க, சிந்துற மாதிரி வீடியோ போடுங்க. என்ன பாஸ் இப்படியெல்லாம் சொன்னால் நல்லா இருக்குமா, யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க? அந்த மாதிரி எல்லாம் வீடியோ நம்ம போடுறதுக்கு ஒரு மாதிரி இருக்கு. அந்த மாதிரி வீடியோலாம் வேண்டாம், தயவு செஞ்சு இந்த மாதிரி டாஸ்க்கெல்லாம் கேட்காதீங்க, பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கும்ல. நம்ம வீடியோவை எல்லாரும் பார்க்கணுன்னு தானே வீடியோ போடுறோம், யாரும் பார்க்காம போயிட்டாங்கன்னா வேண்டாப்பா. மற்ற நிறையா 2-3 task வந்து நமக்கு வந்திருக்கு, கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோவில் பண்ணுவோம். இன்றைக்கி என்ன டாஸ்க்குன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க தம்ப்லைன்லேயே வந்துட்டு, நம்ம வந்துட்டு Gagtalk challenge வந்து பண்ண போகிறோம். அப்படின்னா என்னன்னு எனக்கே தெரியலை சத்தியமாக. நான் போயிட்டு யூடியூப்பில் பார்த்துட்டு தான் வந்தேன். ஏன்னா அப்படின்னா என்ன என்ன வீடியோ, என்ன மாதிரியான வீடியோவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு இதே கிடையாது. அப்புறம் போயிட்டு நான் பார்த்துட்டு வந்தேன். ஸோ அதுக்கான ப்ராப்பர்ட்டி நம்ம எடுத்துருவோமா? தம்பி எடுங்க. அதுக்காக நான் வந்துட்டு 2 ப்ராப்பர்ட்டி எடுத்திருக்கேன், சரியா? இந்த டேப் போட்டு பண்ணுற மாதிரி ஒரு இது, அந்த ஷால் எடுமா. ஸோ ஃபஸ்ட்டு மெத்தேடு வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, ஷால் வந்து நம்ம இது பண்ணி ஃபஸ்ட்டு பண்ணுவோம். இந்த மாதிரி டாஸ்க்லாம் நான் இப்போ தான் பார்க்குறேன், யூடியூப்லேயே போயிட்டு ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் இந்த மாதிரி எல்லாம் task பண்ணியிருக்காங்களான்னு. நல்லா இருக்குமான்னு தெரியல, பண்ணுவோம். இப்போ நான் ஏதாவது சொன்னால் உங்களுக்கு கேட்கணும்.
புரியுதா சொல்லுது?
கேக்குது. வாய் கடிக்கிறீங்க.
இப்போ நான் என்ன சொல்கிறது? நான் போட்டு சொல்கிறேன். உன்னை நான் சந்தித்தேன், நீ ஆயிரத்தில் ஒருவன். உன்னை நான் சந்தித்தேன், நான் ஆயிரத்தில் ஒருவன். என்ன task இது?
என்னமோ task.
இப்போ வந்து நான் இதில் 2 சாங் பாடினேன்ல, நான் என்னென்ன சாங் பாடினேன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட்டு டேப்பு. வாய் பேச முடியாமல் கட்டி வீடியோ போட சொல்லிட்டீங்களே, வேற ஏதாவது பண்ண சொல்லியிருந்தா ஈஸியாக பண்ணியிருக்கலாம். வாய் பேச முடியாமல் நான் வீடியோ போடணுன்னா எப்படி? எடுத்தாச்சு. இப்போ ஒட்டிப்போமா?
ம். ஊவாவா? என்னவா? என்ன பிபி எல்லாம் ஊதுற? நாய் ஐயோ ப்ரௌனி அந்த பக்கம் போடா டேய். ஏன் பயந்துக்கிட்டா நீ பேசுற பேச்ச பார்த்து கடிச்சிட போறான். டேய் வேட்டிக்கு போடா, வெளில போடா. திரும்ப வரான்.
இது எப்படி இருக்கணும்? நீங்க கமெண்ட் பண்ணுங்க. வரோம் வரோம். என்னடா புதுசா இருக்கும், வாயில இறக்கி விட்டுடு.
வெளில போடா டேய், டேய் வெளில போடா, வெளில போடா டேய், வெளில போடா, வெளில போ.
ஏதோ புதுசா ஒரு ஏதோ புதுசா நடக்குது.
ஐயே டேய் வெளில போடா, வெளில போடா, வெளில போ,
நான் இப்படி பேசிட்டே இருந்தேன்னா போக நினைக்கிறேன்.
வெளில போ.
உட்காந்துட்டா
அதுக்கே இது.
சரி, இப்போ ஒரு பாட்டு போடட்டும். என்ன பாட்டு சொல்லு?
நீயே பாட்டு பாடு.
கண்ணழகோ கோழழகோ பொன்னழகோ பெண்ணழகோ.
இது ரொம்ப ஈஸி, வேற ஏதாவது பாட்டு பாடு.
ஈஸியான பாட்டா? வேற என்ன பாட்டு பாடு?
கொஞ்சம் வேற தான் ஏதாவது ஒரு பாட்டு கஷ்டமா பாடு,
கஷ்டம் என்ன பாட்டு?
அப்பயாவது அவங்க கண்டுபிடிக்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
நீ சொல்லு, நான் பாடுறேன்.
நான் என்ன சொல்லலாம்
கஷ்டமான பாட்டு சொல்றேன், நான் சொல்லு.
தெரியல, நீயாவது பாடி விடு.
கஷ்டமான பாட்டு பாட்டு போடு. இப்படி பேசுறது என்னமோ ஒரு இருக்கேடோ ஒட்டுக்குது. இந்த நேரம் ஃப்ரீ ஆயிடுச்சு. ஐயோ, அது ஒன்றும் இல்லை, நம்ம ஃபேன் போட உட்காந்துட்டு இருக்கோம், நமக்கு வேர்க்குது, அதுதான், வேற ஒன்றும் இல்லை. நான் பேசுறது உங்களுக்கு புரியுது இல்லை? புரியுது இல்லை? இந்த task வந்து சத்தியமா வேற மாதிரி இருக்கு. நாளைக்கு இருங்க.
சத்தியமா புரியாது நீ பேசுறது. ஆவா
வாய் வலிக்குது. இன்னைக்கு வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. நாளைக்கு வேற என்ன task பண்ணலான்னு சொல்லுங்க. கண்டிப்பா அந்த டாஸ்கோட உங்க எல்லாரையும் நான் மீட் பண்றதுக்கு வரேன். என்னோட வீடியோஸை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிங்க. நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே, நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் கண்டிப்பாக உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன்.
ஆமா, நாளைக்கு சேனல்.
பாய்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.